வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அன்பு நண்பர்களே, நம்ம எல்லாருக்குமே ஒரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஒரு புது வருஷம் தொடங்குறது அப்படின்னா. நம்ம சேனலில் வந்து நான் முதல்ல சொல்லிடுறேன், நம்ம சேனலில் வந்து நிறையா நாள் நம்ம வீடியோ போடாமல் இருந்ததுக்கு என்னுடைய பர்சனல் காரணங்கள் இருந்தது. என்ன காரணம் சொன்னாலும் என்னை நம்பி சப்ஸ்கிரைபராக சேர்ந்த அனைவருக்கும் நான் வந்து ச சரியான முறையில் தான் போட்டிருக்கணும். அது என்னுடைய தவறு தான். அதுக்காக முதல்ல உங்கள் எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஒரு வருஷம் தொடங்குறதுனா இந்த வருஷத்துல இதெல்லாம் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். இந்த வருஷத்துல வந்து நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடணும், இல்லை இந்த வருஷத்துல நம்ம வேலையில வந்து இப்படி ப்ரமோஷன் வந்துடும், இல்லை இந்த வருஷம் வந்து இந்த மாதிரி படிப்புகள் படிக்கணும், இல்லை இந்த வருஷத்துல வந்து எப்படி நம்ம இந்த மாதிரி வெளிநாடு வேலை தேடி போயிடணும் எப்படின்னு எல்லாருக்குமே இந்த ஒரு வருஷம் ஆரம்பிக்கும் போது அந்த வருஷத்துல எந்தெந்த மாதிரி நமக்கு நடக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் நடக்கணும்னு நம்ம எல்லாரும் நினைக்கிறதுக்கும் நிறையா வாய்ப்புகள், நான் வாய்ப்பு இல்லை, எல்லாருமே அப்படிதான் நம்ம நினைப்போம் இல்லையா? அப்போ வந்து எல்லாருக்கும் அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறி இந்த வருஷம் மிக நல்ல வருஷமா இருக்கும்னு சொல்லி முதல்ல நான் தினமும் வணங்கக்கூடிய அமிர்தநாயக அம்பிகா சமேத நாகநாத சுவாமியை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் உங்க எல்லாரும் சார்பாகவும். இப்போ இந்த பதிவில் வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம ஜோதிட பதிவு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருஷத்துல எந்தெந்த மாதிரி நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கூட நான் சொல்றேன். Jyothidam இருந்தா கூட ஆஹ் தெய்வத்தால் ஆகாதனும் நமக்குடைய முயற்சி தான் வந்து வெற்றி தரும் அப்படின்னு சொல்லி திருக்குறளே சொல்லியிருக்கு. தெய்வத்தால் ஆகாரம் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப வேண்டி அதை திரும்ப திரும்ப அந்த கோயில் இருக்கோ அது மாதிரி தியானங்களோ இப்படி இப்படி பண்ணி திரும்ப திரும்ப வேண்டும் பொழுது அந்த எண்ணத்தினுடைய வலிமை வந்து அந்த காரியத்துல அவங்களை ஜெயிக்கிறதுக்கு எல்லா விதத்துலையும் காரணமா இருக்கு. அதனால வந்து நீங்க முதல்ல உங்களை நம்புங்க. அது மாதிரி வந்து உங்கள்கிட்ட வேண்டுதல்களை வந்து நல்லா முழுமையா வந்து வைங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய ஆன்ம சக்தி இறை சக்தியோட சேர்ந்து அந்த காரியங்களெல்லாம் உங்களுக்கு ஜெயிச்சு கொடுக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, இந்த ரிஷபராசின்றது காலபுருஷ தத்துவத்துல ரெண்டாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி வந்து சுக்கிரனா இருக்கார். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஆஹ் கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்கள், இதெல்லாம் இருக்கு. பொதுவா உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்க இருக்காங்க இல்லையா, நம்ம ஆனா ரிஷபத்துக்கு வந்து மாடு அப்படின்றது தான் வந்து ரிஷபம்னா காளை, அந்த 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 சிம்பல் இருக்கு. ஆனா என்ன அப்படின்னா இவங்க வந்து மேஷ ராசிக்காரங்க வந்து கொஞ்சம் ஸ்பீடா இருப்பாங்க, ரிஷப ராசிக்காரங்க வந்து நிதானமா இருப்பாங்க. மேஷ ராசிக்காரங்க அவசரப்பட்டு பல காரியங்கள்ல மாட்டிக்குவாங்க, இவங்க அவசரப்பட்டு மாட்டிக்க மாட்டாங்க, கொஞ்சம் நிதானமா இருந்து புரிஞ்சு அதுக்கப்புறம் செஞ்சுக்குவாங்க, வெளில சொல்ல மாட்டாங்க. சும்மா பெரிய வந்து கனவுலகத்துல இருக்க மாட்டாங்க. ஆனா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான் இந்த ராசிக்கு அதிபதி, கனவுலகத்துல இருக்க மாட்டாங்க. ஆனா நிறைய பேர் வந்து மியூசிக் இது மாதிரியான கவிதை, கதை, நல்ல மியூசிக் கேட்கறது, இல்லை கத்துக்கிறது, இல்லை பாடுறது, இது மாதிரி அதுல வந்து இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறவங்களாவும் இருப்பாங்க. ஸோ இதுல இந்த ரிஷபராசிக்காரங்களுடைய இது வந்து நல்ல ஒரு பெரிய பொசிஷன் இருப்பாங்க. இவங்க சொல்றதை வந்து மற்றவங்க கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன குண குண வேறுபாடுகள் இருக்கும். பட் மோஸ்ட்லி வந்து இவங்க நம்ம சொல்ற அந்த மாதிரியா தான் இருப்பாங்க. இவங்க நல்ல வாசனை திரவியங்கள், நல்ல ட்ரெஸ் சென்ஸ், நல்ல ட்ரெஸ் போட்டுக்கணும், இந்த மாதிரியான விருப்பங்கள், நல்ல டூர் போகணும், நாலு இடங்களை சுற்றி பார்க்கணும், அந்த மாதிரியான எண்ணங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்க இவங்க வந்து மற்றவங்களுக்கு செலவு பண்ண கொஞ்சம் கம்மியாக தான் இருக்காங்க. அதனால ஒரு கஞ்சன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இவங்க தேவைக்கு செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க, மற்றவங்களுடைய தேவைக்கு செய்யக்கூடியவங்களா. இதெல்லாம் வந்து இயல்பான இவங்களுடைய குணங்களா இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு, வாழ்க்கை வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இது என்ன பண்ண போறோம்னா மூணு பிரிவா பார்க்க போறோம். முதல் நாலு மாசம், அதுக்கு அடுத்து வரக்கூடிய நாலு மாசம், அப்புறம் கடைசியில வரக்கூடிய நாலு மாசம். நாலு மாசத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம். ஒரு விஷயங்களை வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம். ஒரு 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 பீரியட், ஒரு வருஷத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்னா எல்லா மாசமும் ஒரே மாதிரி நடக்கும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. ஸோ ஒவ்வொரு மாசமும் நம்ம பார்க்கணும்னா மாத பலன்கள் தனியா நம்ம சொல்றோம். இப்போ இந்த வருஷத்துக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த மூணு பிரிவா பிரிச்சுக்கிட்டோம்னா முதல் நாலு மாசம் இப்படி இருக்கும், அடுத்த நாலு மாசம் இருக்கும், அதுக்கு அடுத்த நாலு மாசம் ஒரு சில முக்கியமான விஷயங்கள், வேலை, தொழில், வீடு கட்டுறது, கல்யாணம், குழந்தை பிறப்பு, இது மாதிரியான விஷயங்கள், படிப்பு, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வருஷத்துல இப்ப நடக்கும், இப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ நம்ம அதனால இதை வந்து நம்ம இந்த மாதிரி பார்க்க போறோம். அப்படி பார்க்கும்போது முதல் நாலு மாசம், இந்த முதல் நாலு மாசம் வந்து உங்களுக்கு ஆக்சுவலாக பிப்ரவரி வரைக்கும் ஒரு சில குழப்பங்கள், ஒரு சில தடைகள் காரியத்தில் இதெல்லாம் இருந்தால் கூட பிப்ரவரிக்கு மேலே அந்த காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆயிரும். அது பொருளாதார ரீதியாக உங்களுக்கு பணங்காசு கைக்கு வர்றது, இந்த வரும் அந்த வரும், இந்த இப்போ தரேன் அப்போ தரேன், இந்த மாதிரி வந்துட்டே இருக்கும். இல்லை ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயமா இருந்தால் கூட, இல்லை பேங்க் லோனாக இருந்தால் கூட, பேங்க்லேருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணமாக இருந்தால் கூட, இல்லை இடம் விற்று உங்களுக்கு வரக்கூடிய பணங்களாக இருந்தால் கூட, இந்த இப்போ தரேன், இந்த அடுத்த வாரம் பண்ண, இந்த பத்து நாள் பத்தாம் தேதி தரேன், பதினஞ்சாம் தேதி, இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போயிட்டே இருக்கும். அதில் கூட கொஞ்சம் ஒரு ஒரு கொஞ்சம் அமௌண்ட் கூட வரலாம். But at the same time அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பணம் கிடைக்கிறது அப்படிங்கிறது வந்து பிப்ரவரிக்கு மேலே நிச்சயமாக வந்து உங்களுக்கு நல்லா கிடைச்சிரும். பிப்ரவரி மாதத்துலேயே கிடைச்சிரும். அதுவும் எட்டாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு நல்லபடியாக நடந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நல்ல ஏற்றமான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். உங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய நாலு மாதம், அதனால் இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், பிப்ரவரிக்கு மேலே நல்லா இருக்கும். அது வந்து உங்களுக்கு மே மாதம் வரைக்குமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். மே மாதம் வரைக்குமே நல்லாயிருக்கும். ஏப்ரல் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஏப்ரல்லேருந்து நம்ம அதுக்கு அடுத்த நாலு மாதம் மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் அப்படின்னு நாலு மாதம் பார்க்க போகிறோம். இந்த நாலு மாதத்தை பொறுத்தளவில் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, உங்களுடைய பொருளாதார ரீதியான விஷயங்களா இருக்கட்டும், குடும்ப ரீதியான விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்போ வந்து முதல் நாலு மாதத்தை எடுத்துட்டோம்னா பல பேருக்கு வந்து பிப்ரவரிக்கு மேலே கல்யாணம் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். பொருளாதார ரீதியாக நல்லா நடக்கும், உத்தியோக ரீதியாக நல்லது நடக்கும். ஏன்னா வந்து உங்களுக்கு உத்தியோக தொழில் ஸ்தானாதிபதி சனி பகவான், அவர் லாபஸ்தானத்துல இருக்கார். ஸோ அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஆனால் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். முதல் நாலு மாசத்துல தொழில் ரீதியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. பொருளாதார காசு பணம் அந்த பொருளாதார ரீதியாக உயர்வான ஒரு காலகட்டமாக இருக்கு. ஆனால் அதுக்கு அடுத்து வரக்கூடிய நாலாவது மாதம் மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் அப்படின்னு வரக்கூடிய அந்த நாலு மாசத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து தொழில் ரீதியா உங்களுக்கு நல்ல உயர்வு கிடைக்கும். உத்தியோகத்துல உயர்வு கிடைக்கும், தொழில் ரீதியா உயர்வு கிடைக்கும், ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். இல்லை நீங்க இந்த கம்பெனி விட்டு வேற கம்பெனி இதை விட நல்ல சம்பளத்துக்கு சேரலாம்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் நடக்கும். இல்லை நீங்க வெளிநாடு போகலாம் அப்படின்ற அந்த மாதிரியான எண்ணங்கள் இருந்து அதுக்காக நீங்க ட்ரை பண்ணிட்டு இருந்தா வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இது மாதிரி அந்த அந்த பீரியட்ல பார்த்தோம்னா உங்களுக்கு நல்ல எல்லாமே, அதாவது மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த நாலு மாசத்துல வந்து உங்களுடைய காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடந்துட்டு இருக்கிறத பார்க்கலாம். இவ்வளவு நடந்தாலுமே உங்களுக்கு மனசுல ஒரு சின்ன குழப்பம் இருந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கு. பட் வந்து அதை அதே மாதிரி நீங்க ஏதானு எதுலான்னு கையெழுத்து போடணும்னா படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. அது வந்து படிக்காம கையெழுத்து போட்டுறாதீங்க. யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. அடுத்த ஒரு நாலு மாசம் எல்லாமே நல்லபடியா நடக்கும். இருந்த போல நீங்க வாக்குறுதி கொடுத்து அதை மட்டும் நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆனால் வாக்குறுதி கொடுக்கறதுல நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். இது ரெண்டாவது வரக்கூடிய ஒரு அந்த நாலு மாசத்துல. ஆனா ரெண்டாவது நாள் வரக்கூடிய அந்த நாலு மாசத்துல உங்களுக்கு தொழில் ரீதியா நல்லது, பொருளாதார ரீதியா நல்ல, வியாபாரம் பண்ணவங்களுக்குலாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சில பாசிட்டிவா இருக்கு. நெகட்டிவா குடும்ப சம்பந்தமான விஷயங்கள், ஒரு என்ன சொல்றது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அது மாதிரியான சம்பந்தங்கள், அக்ரிமெண்ட் சைன் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போகும். ஸோ இந்த இந்த அடுத்து வரக்கூடிய ஒரு நாலு மாசத்துல.
அதுக்கு அடுத்து வரக்கூடிய நாலு மாதம், அதாவது August, September, October, September, October, November, December, September, October, November, December, இந்த நாலு மாதம். இந்த நாலு மாசத்துல பார்த்தோம் அப்படின்னோம்னா நீங்க பொதுவா அந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு குரு வந்து நாலாவது வீட்டுக்கு போயிடும். அப்போ வந்து இதுக்கு முதல் நாலு மாசத்துல குடும்ப சம்பந்தமான விஷயங்களும், நமக்கு வந்து ஒரு நிலம் இடம் வாங்குறோம், இல்லை அக்ரிமெண்ட் சைன் பண்றோம், இல்லை பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் பண்றோம், இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்பட்ட தடைகள் எல்லாமே அந்த காலகட்டங்களில் தான் நீங்கும். இந்த காலகட்டங்கள் தடை ஏற்படும், அந்த காலகட்டங்கள் நீங்க அந்த அந்த நாலு மாசம் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். பொதுவாக வந்து உங்களுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க நீங்க பிறக்கும் பொழுது உங்களுக்கு வந்து கிருத்திகை, மிருகசீரிஷம், ரோஹிணி மிருகசீரிஷம், அதாவது நீங்க பிறக்கும் பொழுதே உங்களுக்கு வந்து சூரியன் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த சூரிய தசையும், ரோஹிணி சந்திர தசையும், மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் தசையும் ஆரம்பமா இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து மிடில் பீரியட் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு குரு தசைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஸோ அந்த மாதிரி நடுவில் உள்ள பீரியட்ல உள்ள அந்த குரு தசை குரு தசை ஏன்னா பதினாறு வருஷம் இல்லையா, அதனால உங்களை பல பேருக்கு குரு தசை நடக்கிறது, ரிஷபராசி குரு தசை நடக்கிறது, ஒரு சில பேருக்கு சனி தசை நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது ரெண்டுமே வந்து தொழில் ரீதியான மாற்றங்களையும் உயர்வுகளையும் முன்னேற்றங்களையும் தரக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது இருந்தாலும், இந்த காலகட்ட சனி பகவானும் குரு பகவான் ரெண்டு பேருமே நேர்மைக்கு பெயர் போனவர்கள். அவர் வந்து நீங்க ஒரு நேர்மையா இருந்து நல்லா கடுமையான உழைச்சிங்கன்னா அதுக்கான அதுக்கான பிரதிபலன் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையா கொடுக்கக்கூடியவங்க. அதனால நடுவுல இருக்கக்கூடிய இந்த நாலு மாசம் உங்களுக்கு டஃபா இருக்கும். முதல்ல இருக்கக்கூடிய நாலு மாசமும் கடைசியில இருக்கக்கூடிய நாலு மாசமும் உங்களுக்கு நல்லா இருக்கும். திருமணம் அப்படின்ற அந்த மாதிரியான விஷயங்களுக்கு முதல் நாலு மாசத்துலயும் சரி, கடைசி நாலு மாசத்துலயும் சரி, கண்டிப்பா வந்து உங்களுக்கு திருமண சம்பந்தமான வாய்ப்புகள் ஏற்படும். இன்னும் சொல்ல போனோம்னா உங்களுக்கு உம் செவ்வாய் ஏழாம் அதிபதி செவ்வாய் செவ்வாய் வந்து மகர கும்ப ராசியில இருக்கும்போது, மகர ராசியில இருக்கும்போது ஜனவரியிலேயே இந்த வருஷம் ஆரம்பத்திலேயே ஒரு சில பேர் கல்யாணம் ஆகலாம். அது தவிர வந்து அப்படி இல்லாதவங்களுக்கு எட்டாம் மாசம் வாக்கு வாக்குல கல்யாணம் ஆயிடும். அப்படி இல்லாதவங்களுக்கு எட்டாவது மாசம் ஆகஸ்ட் செப்டம்பர் அந்த மாதிரியான மாசங்கள்ல, ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்கு திருமணம் நடந்துரும். அதனால பொதுவாக பார்த்தோம்னா இந்த கா இந்த காலகட்டங்கள் எல்லாமே வந்து எல்லாத்துக்கும் வந்து பொதுவாக இருக்காது. அவங்களோட தசாபுதிகளுக்கு தகுந்த மாதிரி அது கொஞ்சம் முன்னாலேயோ பின்னாலேயோ நடந்துரும். அல்லது திருமண வாய்ப்புகள் அப்படின்றது கூடிரும். அது மாதிரி மாணவ செல்வங்களுக்கு வந்து அவங்களோட படிப்பு அப்படின்ற அந்த முக்கியமான என்ன, உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி புதன் பகவான். புதன் பகவான் வந்து உங்களுக்கு கரெக்டா மேஷம் ரிஷபம், ஆமா அஞ்சாம் மாசம், நாலாம் மாசம், அஞ்சாம் மாசம், ஆறாம் மாசம், கரெக்டாக அஞ்சாம் மாதம் ஆறாம் மாதம் வந்து உங்களுக்கு நல்ல க கரெக்டான பொசிஷனில் வந்து புதன் பகவான் இருக்கிறதுனால படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஐந்தாம் மாதம் மே மே மாதம் ஜூன் மாதத்துல படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் நினைச்ச காலேஜோ இல்லை நினைச்சிட்டு இருக்கிற சீட்டோ அது கிடைக்கிறது, அது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போ வந்து அந்த கவுன்சிலிங்லாம் நடந்து உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா, அது மாதிரி கரெக்டாக அந்த டயத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. பொதுவாக பார்த்தோம் அப்படின்னோம்னா இதில் உங்களுக்கு இந்த பன்னெண்டு மாசத்துல முதல் நாலு மாதம் தாண்டி வந்து கடைசி நாலு மாதம் நல்லா இருக்கும். நடுவில் உள்ள நாலு மாதம் பல குழப்பங்களுக்கும் பல பிரச்சனைகளுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. உங்க ராசிக்கு அதிபதி வந்து ஆஹ் சுக்கிரன் அப்படின்றதுனால ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் விளக்கேத்தி வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கிறது நல்லது. மாசத்துல ஒரு வெள்ளிக்கிழமை, முதல் வெள்ளிக்கிழமை இல்லை கடை வெள்ளிக்கிழமை நீங்க விரதம் இருக்கலாம். தமிழ் மாசத்தை நீங்க எடுத்துக்கிட்டு அதுல முதல் வெள்ளிக்கிழமை கடைசி வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே ரெண்டு குத்து விளக்கு வச்சு ரெண்டு குத்து விளக்கு ஐந்து ஐந்து முகத்தை ஏற்றி உட்காந்து லட்சுமிக்கு பூஜை பண்ணீங்கன்னா உங்களுடைய மன விருப்பங்கள் எல்லாமே கூடிய சீக்கிரம் நிறைவேறதை நீங்க பார்க்க முடியும், கண்கூட பார்க்க முடியும். பொதுவாக இது வந்து பொதுவாக வந்து நம்ம ஏன்னா வந்து ஒரு வருஷத்துக்கு உண்டான காலகட்டத்தை பார்க்கறதுனால பொதுவாக நீங்க இந்த மாதிரி நீங்க லட்சுமியை வணங்குனீங்கனாலே உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிரன்றதுனால நீங்க லட்சுமியை வணங்கினாலே மிக மிக நல்ல பலன்களை நீங்க கண்கூடா பார்க்க முடியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் மிக மிக நல்ல பலன்களை கொடுக்குன்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம Pamani Jothidam சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.